தமிழ்நாட்டுல எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வெயில் கோர தாண்டவம் ஆடி வருதுங்க. அக்னி நட்சத்திரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே எப்படி அப்படின்னா, அக்னி நட்சத்திரம் தொடங்குனதுக்கு அப்புறம் வெயிலோட கொடுமை எப்படி இருக்கும்? போதாக்குறைக்கு மே மாசம் 1ஆம் தேதியில இருந்து 5 நாளைக்கு வெப்ப அலை வீசும்னும், அந்த நாட்கள்ல பொதுமக்கள் யாரும் தேவையில்லாம வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் அப்படின்னும் திருச்சி மாதிரியான மொத்தம் 15 மாவட்ட மக்களுக்கு மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இதை கவனத்துல எடுத்துக்கிட்டு நம்ம தமிழ்நாடு அரசு பொதுமக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுக்க அறிவுறுத்தி இருக்கு. அதன்படி ஏற்கனவே நம்ம திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட புத்தூர் சிக்னல்ல சிக்னலுக்காக காத்திருக்கிற வாகன ஓட்டிகளுக்கு நிழல் தர்ற பந்தல்கள் அமைச்சு நம்ம திருச்சி சிட்டி போலீஸ் சார்பா கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா மாநகராட்சி சார்பிலும் பொதுமக்கள் அதிகமா கூடுற இடங்கள்ல நீர்மோர் பந்தல் அமைச்சு கொடுக்க கேட்டிருந்தாங்க. அதன்படி திருச்சி மாநகராட்சிக்கு உட்பட்ட சத்திரம் பஸ் ஸ்டாண்ட், தென்னூர், காட்டூர் மஞ்சள் திடல், அரியமங்கலம், பாலக்கரை, காஜாப்பேட்டை மாதிரியான மொத்தம் 25 இடங்கள்ல நீர்மோர் பந்தலை திறந்திருக்கு நம்ம திருச்சி மாநகராட்சி. இதோட பராமரிப்புக்காக ஒவ்வொரு பந்தலுக்கும் ஒரு பணியாளர்களும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க பொதுமக்களுக்கு தேவையான நீர்மோர், குடிநீர் இதெல்லாம் சரியா பராமரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க காலையில 11 மணில இருந்து சாயங்காலம் 3 மணி வரைக்கும் குறைஞ்சது ஒரு நீர்மோர் பந்தலுக்கு 500 பேருக்காவது நீர்மோரும் தண்ணியும் இலவசமா வழங்கப்படுது. மக்களோட வருகைக்கு ஏத்த மாதிரி அதை அதிகரிச்சு கொடுக்கவும் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. மாநகராட்சியோட இந்த பொதுநல சேவைக்கு பொதுமக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு இருந்துட்டு இருக்குனாலும் மாநகராட்சி அலுவலகம் முன்பு உள்ள நீர்மோர் பந்தலை தவிர மத்த பந்தல்களோட நிலைமை அப்படின்றது படு மோசமா இருக்கு. அந்த பந்தல்கள்ல பெயரளவுக்கு தான் நீர்மோர் கொடுக்குறாங்களே தவிர யாரும் அதை கண்கொத்தி பாம்பா கவனிக்கிறது இல்ல. தண்ணீரும் சுத்தமா இருக்கிறதே இல்ல. இதனால வெயிலோட கொடுமையால தாகம் தணிக்க வர்ற பொதுமக்கள் கடும் அதிருப்தியோட திரும்ப போக நேரிடுது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்ன்ற மாதிரி 2 நாட்களுக்கு மட்டும்தான் இது அப்படின்ற மாதிரி இந்த நீர்மோர் பந்தல் கதையும் 2 நாள் கூத்தோட முடிஞ்சு போயிருச்சே அப்படின்னு மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. நீர்மோர் பந்தல்னு சொல்லி மக்கள் மத்தியில நல்ல பேரை வாங்கிட்டு அப்போ எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.